நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே நெற்பயிர்களை காட்டு யானை கூட்டம் சேதப்படுத்தியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் 200 ஏக்கரில் நெல் பயிரிட்டுள்ள நிலையில் இரவு நேரத்தில் குட்டியுடன் புகுந்த காட்டு யானை கூட்டம் நெற்பயிர்களை தின்றும் மிதித்தும் சேதப்படுத்தியுள்ளன. அறுவடை நெருங்கும் நேரத்தில் யானைகள் சேதப்படுத்தியுள்ளதால் விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். அம்பை வனத்துறை சம்பவ இடத்தை பார்வையிட்டு சேதங்களை ஆய்வு செய்தனர். குரங்குகளால் ஏற்பட்ட வேளாண் சேதத்தை மதிப்பீடு செய்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வனத்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதி வேளாண் வயல்களில் குரங்குகள் ஏற்படுத்திய சேதத்தை தோட்டக்கலைத்துறை மற்றும் வனத்துறை அலுவலர்கள் மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.